வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். சரியும் சரியும் எதிர்பார்க்கப்பட்ட வேலையில் தங்கத்தோட விலை போன வாரத்தில் கடுமையான ஏற்றம் தான் பத்தாயிரத்தி தொள்ளாயிரம் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. இப்படி இது வந்து அதிரடியான ஏற்றத்தில் காணப்பட்டாலும் வரவிருக்கும் வாரத்தில் நல்ல சரிவை சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகளை உலக சந்தையில் தங்கத்தோட விலை ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா வாரத்தோட முதல் நாள்லேருந்தே சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வாய்ப்புகள் வந்து எண்பது சதவீதத்துக்கு மேலே இருக்குது. இதை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா அப்டேட்ஸை நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ குறைய ஒரு லைக் போடுங்க. இருபத்தி நாலுக்கு தங்கம் ஒரு கிராம் இன்னைக்கு எட்டாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தொன்னா காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே எட்டாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தொன்னா இருக்கு. எட்டு கிராம் எழுபதாயிரத்து நூத்தி அறுபத்தெட்டா காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா இருந்தாலும் எழுபதாயிரத்தி நூத்தி அறுபத்தெட்டுங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகமான விலை. பத்து கிராம் எண்பத்தி ஏழாயிரத்தி எழுநூத்தி பத்தா காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே எண்பத்தி ஏழாயிரத்தி எழுநூத்தி பத்தாவும். நூறு கிராம் எட்டு லட்சத்து எழுபத்தி ஏழாயிரத்தி நூறா காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே எட்டு லட்சத்து எழுபத்தி ஏழாயிரத்து நூறு ரூபாயா காணப்படுது. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இருக்குன்னு சொல்லலாம். இதே வேளை நூறு கிராமுக்கு வந்து பத்தாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் கடந்த வாரத்தில் ஏற்றத்தில் காணப்படுது. எட்டு கிராமோட விலையில மேலும் ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு, சரிவுன்னு பார்க்குறப்ப நான்காயிரம் நான்காயிரத்தி முந்நூறு வரைக்கும் சரிய வாய்ப்புகள் இருக்க விலையில இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் எட்டாயிரத்தி நாற்பதாக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா எட்டாயிரத்தி நாற்பதாக காணப்பட்டாலும் மீண்டும் ஏழாயிரத்துக்கு வந்தது, மறுபடியும் எட்டாயிரத்துக்கு போயிருக்குன்னு சொல்ல முடியும். தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் அறுபத்தி நான்காயிரத்தி முந்நூற்றி இருபதாக காணப்பட்டது. தொடர்ந்து விலை மாற்றம் பூஜ்ஜியமா அறுபத்தி நான்காயிரத்தி முந்நூற்றி இருபதாக காணப்படுற விலை. பத்து கிராம் எண்பதாயிரத்தி நானூறாக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா எண்பதாயிரத்தி நானூறாவே நீடிக்கிற விலை. நூறு கிராம் எட்டு லட்சத்து நான்காயிரம் ரூபாயாக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே எட்டு லட்சத்து நான்காயிரம் ரூபாயா நீடிக்கிற விலை. இது மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு, சரிவுன்னு பார்க்குறப்போ மூன்றாயிரத்தி எட்நூறுலேருந்து நான்காயிரத்தி நூற்றி ஐம்பது வரை நம்மளுக்கு சவரனுக்கு சரியறதுக்கான வாய்ப்புகள் வரவிருக்கும் வாரத்தில் எண்பது சதவீதம் இருக்க விலை. அடுத்து நீங்கள் குறைவான விலையில தங்கம் வாங்கணும்னா பதினெட்டு கேரட்ல வாங்க முடியும். அதோட ஒரு கிராம் ஆறாயிரத்தி அறுநூத்தி முப்பதாக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே ஆறாயிரத்து அறுநூத்தி முப்பதாக காணப்படுது. எட்டு கிராம் ஐம்பத்தி மூன்றாயிரத்தி நாற்பதாக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா ஐம்பத்தி மூன்றாயிரத்தி நாற்பதாக காணப்படுற விலை. பத்து கிராம் அறுபத்தி ஆறாயிரத்தி முந்நூறாக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அறுபத்தி ஆறாயிரத்தி முந்நூறுவாவே நீடிக்குது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. நூறு கிராம் ஆறு லட்சத்து அறுபத்தி மூன்றாயிரமா காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே ஆறு லட்சத்து அறுபத்தி மூன்றாயிரம் ரூபாயா காணப்படுது. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா தங்கத்தின் மீதான கடன் மேலும் பதிமூணு லட்சம் கோடி டாலர் கடன் அதிகரிக்கும். வரி மற்றும் பணவீக்கம் வட்டி விகிதத்தை அதிகரிக்கும். இதனால் கடன் நிதியுதவி ஒரு பெரிய கவலையாக மாறும். தங்கம் எப்போதும் அந்த இடைவெளியை நிரப்பியுள்ளது. மேலும் தங்கத்தின் விலை அதிகரிப்பதை தவிர வேறு எந்த மாற்றத்தையும் நான் கவனிக்கவில்லை. மேலும் முதலீடு செய்வதற்கு மிகவும் பாதுகாப்பான வழியாகவே தங்கம் பார்க்கப்படுகிறது. இதனால் தங்கத்தின் விலையானது தொடர்ந்து அதிரடியான ஏற்றங்களை காட்டிக்கொண்டே வருகிறது.